நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறதுங்க வீட்டு தோட்டத்தில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குது, அதுக்கு என்ன யூஸ்னு பார்க்கலாங்க. ஒரு bluelavendertea ஒன்று போட போகிறோங்க. முதல்ல செடியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம bluelavendertea ஒன்று போடலாங்க. இது வந்து மஞ்சள் கலர் செம்மந்தி செம்பருத்தி பூங்க, அடுக்கு செம்பருத்தி பூங்க. இது அழகுக்காக மட்டும்தாங்க வச்சுருக்கிறது. இது வந்து மனோரஞ்சித பூங்க. இந்த செடி இப்போ வந்து இப்போ தான் வளர்ந்ததுனால இதில் முதல் முதல்ல ரெண்டு பூ தான் வந்திருக்குங்க. அது ஒன்று வந்து பூ வந்து பெருசாகலைங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா தான் நல்லா வாசம் வருங்க. பூ வந்து சின்ன சைஸாக இருக்குது. பூ வந்து பெருசாகும்போது மஞ்சள் கலரில் பழுத்து மஞ்சள் கலரில் ஆகிருங்க. இதுதான் மனோரஞ்சித பூங்க. ரெண்டு பூ இருக்குங்க, குட்டியாக ஒன்று, பெருசாக ஒன்று. இது வந்து லெமன் கிராஸ்ங்க. லெமன் கிராஸ் வந்து டீ போடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. லெமன் கிராஸ் டீ போடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. இது வந்து நம்ம இதை பெருசாக பராமரிக்கணுங்கிறது இல்லைங்க. செடி வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து பிடுங்கி நட்டு வச்சாவே போதுங்க. இது நல்லா பெருசாக வந்துருங்க. இது இருக்கிற இடத்துல பூச்சி இதெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. கொசு தொல்லை இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே வாசமாக இருக்குங்க. மழை டைம்லையெல்லாம் ரொம்பவே வந்து லெமன் கிராஸ் வாசமாக இருக்கும். இது வந்து ஒத்த நந்தியா வட்டைங்க. இந்த நந்தியா வட்டை பூ வந்து சாமிக்கெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. இதுக்கு சீசன்லாம் கிடையாதுங்க. எப்பவுமே பூ வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த செடியில் பூ வந்து எப்போவே இருந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து சேனக்கிழங்குங்க. கடையில் வாங்கிட்டு வர்ற சேனக்கிழங்கு வந்து கொஞ்சம் முளைச்சதில் அப்படியே நட்டு வச்சது பெருசாக வளர்ந்துருக்குங்க. ஒரே கிழங்குல வந்து கீழேருந்து ரெண்டு மூணு செடியாக வந்திருக்கு. அது பெருசாகி பிடுங்கி பார்த்தா தாங்க தெரியுங்க கிழங்கு வந்து எவ்வளோ பெருசாகிருக்கு அப்படின்ட்டு.
அடுத்ததாக இருக்கிறது வெத்தலை கொடிங்க. வெத்தலை கொடி வந்து ஒரு சின்னதாக ஒன்று பதியம் போட்டு கொண்டு வந்து வச்சது தானுங்க. இது வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுங்க. அதுக்கு வந்து ஒரு சின்னதாக பந்தல் போட்டு விட்டுருக்கறனால வந்து கொடி நிறைய படர்ந்துருக்குங்க வெத்தலை கொடி. இதுக்கு நிறைய மெடிக்கல் யூஸ் இருக்குதுங்க. இது சளி பிடிச்சவங்களுக்கு கஷாயம் வச்சு கொடுக்கும்போது இது வந்து போட்டு கஷாயம் வச்சு கொடுக்கலாங்க. வெத்தலை, துளசி இதெல்லாம் சேர்த்தி கஷாயமாக வச்சு குடிக்கலாங்க. சளி தொந்தரவு வந்து ரொம்பவே நல்லாகுங்க. இது கொய்யா செடிங்க. இது ஒட்டு கொய்யா செடிங்க. இந்த செடியில் வந்து இப்போ தான் ரெண்டு பிஞ்சு வந்திருக்குதுங்க. இதுதான் காய்ங்க, ரெண்டு பிஞ்சு வந்திருக்குது, கொய்யா பிஞ்சுங்க. இது வந்து சிறியானங்காய் செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுகர் இருக்கிறவங்க இது டெய்லியுமே வந்து ரெண்டு இலை சாப்பிட்லாங்க. ரொம்பவே கசப்பாக இருக்குங்க. இது வந்து சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா சுகர் வந்து ரொம்ப லெவல் சுகர் லெவல் வந்து ரொம்ப குறையுங்க. விஷக்கடி இருக் விஷக்கடின்னு சொல்லுவாங்கல்லங்க, பூச்சி கடி, தேள், பூரான் கடிக்கெல்லாம் வந்து இது மருந்தாக பயன்படுத்துவாங்க. இது வந்து செண்பக மரம்ங்க, செண்பக பூ மரம். இதில் இன்னும் பூ வரலைங்க. செண்பக மரத்தில் ரெண்டு மரம் இருக்குங்க. இன்னுமே அதில் வந்து ரெண்டுலேயுமே பூ வரலைங்க. இதுக்கு கீழே துளசி செடியும் சிறியானங்க செடியும் இருக்குங்க. இது வந்து மணி பிளான்ட்டு தாங்க. நம்ம வேப்ப மரத்தில் மணி பிளான்ட் வந்து ஏற்றி விட்ருக்கிறதுனால இலை வந்து ரொம்பவே பெருசு பெருசாக வந்திருக்குதுங்க. இவ்வளோ பெருசாக மணி பிளான்ட்டு வளருமானே தெரியலிங்க. ஆனால் சின்னதாக நார்மலான மணி பிளான்ட்டு தாங்க. தொட்டியில் வச்சுருந்ததில் இதில் எடுத்து ஒரு இது வந்து வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் வச்சதில் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு.
இலை வந்து ஒவ்வொன்றுமே சாதம் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு பெரிய பெரிய இலையாகவே இருக்குதுங்க. இது வந்து டேபிள் ரோஸ் மாதிரி சின்ன சின்ன பூ இருக்கிறதாங்க. இது அழகுக்காக வச்சுருக்கிறது தான். இதுவுமே வந்து எல்லா சீசன்லேயுமே பூ வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கும் பெருசாக பராமரிக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. தண்ணி மட்டும் விட்டோம்னாவே போதும், பூ வந்து எப்போவுமே பூ இருந்திருக்கே இருந்துகிட்டே இருக்குங்க. இதுலேயே மஞ்சள், ஆரஞ்சு, ரோஸ் மூணு கலர்லேயுமே இருக்குங்க. இது டிசம்பர் பூங்க. டிசம்பர் பூ வந்து அந்த டேபிள் ரோஸ் இது கூட டிசம்பர் பூ செடியும் இருக்குங்க. இது சங்குப்பூங்க, ப்ளூ கலர் சங்குப்பூ. இதை வச்சு தான் இன்றைக்கி டீ போட போகிறோங்க. இந்த டீக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இது ஒரு நாலு பூ இருந்ததுன்னா போதுங்க, ஒரு கப் டீக்கு வந்து போடலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடியதுங்க. இந்த டீ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு பத்து பூ மட்டும் எடுத்துருக்கேனுங்க இதிலேருந்து. இது வந்து சாதாரணமாக நம்ம தொட்டிலேயே வச்சு வளர்த்தலாங்க. இதுக்கு வந்து பெருசாக பராமரிக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. தொட்டியில் வந்து நம்ம விதை போட்டாவே போதுங்க, செடி வந்து நிறைய வளர்ந்துடும். கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா பூ வந்து நிறைய வந்துருங்க. இது சாமிக்கும் வைக்கலாங்க. இந்த பூ வந்து சாமிக்கும் வைக்கலாம். இதுலேயே வெள்ளை கலர் பூவும் இருக்குங்க. இந்த பூ வச்சு தாங்க ஒரு டீ ஒன்று போட போகிறோங்க. ஒரு டீக்கு வந்து நாலு பூ இருந்ததுன்னா போதுங்க. இது வந்து சங்குப்பூலேயே வெள்ளை கலர் பூங்க. இது வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க.
இது வந்து சேனக்கிழங்கு வச்சது தாங்க. ஆனால் இது வந்து இந்த மாதிரி செடி வந்திருக்குங்க. சேனக்கிழங்கு கொஞ்சம் முளைச்சதை தொட்டியில் வச்சு வச்சதில் முளைச்சி வந்திருக்குங்க. இது இது வந்து ஒரு அழகுக்காக வைக்கிற செடி தாங்க. இதில் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். மேலே வந்து பூ வந்து சின்ன சின்ன பூவாக இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. அழகுக்காக வைக்கிறது தானுங்க. இது வந்து தூதுவளை செடிங்க. தூதுவளை வந்து இந்த மாதிரி பழம் வந்து சிவப்பு கலரில் இருக்குங்க. அதை வந்து நம்ம போட்டு விட்டாவே போதுங்க, வந்து நிறையா முளைச்சிரும். தூதுவளை வந்து சளிக்கு வந்து ரொம்ப மருந்தாக இருக்குங்க. ரசம் வச்சு கொடுக்கலாங்க. கஷாயத்துக்கு யூஸ் ஆகுங்க, கஷாயம் வைக்கிறதுக்கும். இது வந்து கற்பூரவள்ளி செடிங்க. இது வந்து இந்த மாதிரி தண்டு வந்து ஒடிச்சு வச்சாவே போதுங்க, இது வளர்ந்துரும். இது வந்து சளிக்கு வந்து இதுவும் மருந்தாக இருக்குங்க. கஷாயத்துக்கும் இது யூஸ் ஆகுங்க. இது வந்து பார்வத்தலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கை கால்கள்லாம் வந்து தேய்ப்பாங்க. கை கால் வலிக்குதுன்னு குழந் சொல்கிறவங்களுக்கு வந்து இது தேய்ச்சி விடுவாங்க. இது வந்து கிழங்கு மாதிரி இருக்குங்க. ஒரு கிழங்கு வச்சாவே போதும், இது கொடி மாதிரி வளர்ந்து வந்துருங்க. இது வந்து மரமாக இருக்குங்க. இந்த மரத்துக்கு வந்து பேர் எனக்கு தெரியலைங்க. இதில் வந்து சின்ன சின்ன பழமாக இருக்குங்க. இந்த மரம் இருக்கிறதுனால நிறைய வந்து பறவைகள் வந்து நிறைய வந்து இதில் வரும் வந்து சாப்பிட்றதுக்கு வருங்க இங்கே. இந்த பழம் வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்குங்க. சின்ன சின்ன பழமாக தான் இருக்குங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அது பழம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. நிறைய குருவி வந்து கொத்தி எடுத்துறதுனால பழம் வந்து ஃபுல்லாகவே கொத்தி சாப்பிட்ருங்க. அதில் பழம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. பழம் வந்து சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த bluelavendertea வந்து எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாங்க. எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டுங்க. இதை கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ நான் ரெண்டு இன்ச்சு அளவு இஞ்சி எடுத்துருக்கேனுங்க. இஞ்சி எடுத்து தட்டி எடுத்துக்கலாங்க. இஞ்சியை தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சியை உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ சங்குப்பூ வந்து போட்டுக்கலாங்க. ரெண்டு டம்ளர் டீக்குனால ஒரு எட்டு பூ போட்டுக்கலாங்க.
பூ போட்டுட்டுங்க அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சாவே போதுங்க. அதில் ஃபுல்லாக அந்த கலர் ஃபுல்லாக அதில் இறங்கிருங்க. நல்லா ப்ளூ கலர் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாங்க. லெமன் வந்து ஒரு நாலு சொட்டு அளவு லெமன் சேர்த்துக்கலாங்க. இது கூட லெமன் சேர்த்துட்டு இதை வடித்து எடுத்துக்கலாங்க. இதை வடித்து எடுத்துட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம தேன் வேணால் சேர்த்துக்கலாங்க. தேன் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. வடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு தேன் வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டு கலந்துக்கலாங்க. நம்மளோட bluelavendertea ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த டீயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட bluelavendertea ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டீ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.